நான் திரும்ப திரும்ப சொல்றேன் அது அது எங்க சொந்த கட்சி பிரச்சனை பட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற எங்கள் ஐயாவுக்கு சின்னையாவுக்கு இருக்கிற பிரச்சனைங்கிறது சின்ன பிரச்சனை அது பேசி தீர்க்கலாம் அப்படி நாட்டுக்கு மக்களுக்கு அதனால ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லுங்க நான் பொறுப்பேற்று எங்கள் ஐயாட்ட பொறுப்பு பேசுகிறேன் இப்படி ஒன்றும் இல்லாது அது ஒரு சாதாரண மே பதினொன்று நடக்கிற அந்த மாநாட்டில் எல்லாம் சரியா போயிடும் அதோட அது முடிஞ்சிடும் சும்மா ஏதாவது அது அதனால ஒரு பிரச்சனை வந்துருமா அதோட அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு இது இதெல்லாம் ஒரு பிரச்சனையா கட்சிக்குள்ள ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வர்றதா அதுதான் அது பேசி சரி பண்ணி சரி பண்ணிக்கிற முடியும் எது இல்லை இல்லை வாழ்த்து வாழ்த்து செய்தி கொடுத்துருக்குது வாழ்த்து அறிக்கை போடுவோம் நீ வா வாநாட்டுக்குன்னா போவேன் அது எங்கள் ஐயாவை கட்டாயம் வந்து பங்குனா போய் நான் அங்கே இருந்து வந்தால் தானே அதில் எனக்கு அந்த மாநாட்டில் மேடையில் ஏறுறது இல்லையா பேசுறது இல்லையா எனக்கு ஒன்றும் இல்லை நான் தான் இருந்தேன் அவ்வளோ அது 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 வந்து ஒன்றும் இல்லை